நம்ம பொதுவா ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம். ஒரு வார்த்தை, ஜோதிட வார்த்தை, ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்றத கேட்டிருப்போம். ஆனா இது ஒரிஜினலா எப்படி இருக்க வேண்டிய வார்த்தைன்னா, ஆணி மூலம் அரசாளும் பின் மூலம் நிர்மூலம், அப்படிதான் இருக்கணும். அதாவது ஆணி மாசத்துல பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க ஒருவேளை மூல நட்சத்திரத்துல பிறந்திருந்தா அது வந்து ஒரு பௌர்ணமி யோகமாகும். அதே போல அன்னைக்கு அந்த சூரிய சந்திர நாள், சூரியனும் ஒரு உபய ராசியில இருக்கு, சந்திரனும் ஒரு உபய ராசியில இருக்கு. அப்படி நிற்கிறது ஒரு விசேஷமான சௌபாகியங்களை ஏற்படுத்தக்கூடிய, ஏன் நாட்டையே ஆளுகின்ற அளவுக்கு யோகங்களை தரக்கூடிய ஒரு நாளாகும். அதே போல பின்மூலம் என்பது மூல நட்சத்திரத்தின் நாலாம் பாதத்தை குறிக்கும். பொதுவாக ஒரு நட்சத்திரத்திற்கு நான்கு பாதங்கள் உண்டு. இந்த நாலாம் பாதத்தை தான் பின்மூலம் என்று கூறுகின்றார்கள். இதற்கான பலனை ஜாதக அலங்கார பாடலின் நூற்று நாற்பத்தி நான்காவது செய்யுள் கூறுகிறது. வீரம் வாய்ந்தவன், வல்லவன், கோபம் இல்லாதவன், சந்நியாச குணமுடன் தன்னை எதிர்த்தவர்களிடம் வெற்றி பெறுவான். தன் கழுத்தில் கண்டமாலை என்னும் நோய் உடையவன். அதன்படி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள், அதாவது பின்மூலத்தில் பிறந்தவர்கள் தன்னை எதிர்நோக்கும் பிரச்சனைகளை அல்லது எதிரிகளை சின்னாபின்னமாக்கும் வல்லமை உடையவர்கள் என்பதை குறிக்கும். இதைத்தான் நிர்மூலமாக்கும் என்று சொல்லினார் கூறினார்கள். மேலும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமனாருக்கு ஆகாது என்பார்கள். இது எல்லோருக்கும் பொருந்தாது. அதாவது மூல நட்சத்திரத்தில் பிறந்து லக்னத்திற்கு மூன்றாம் வீடாகிய மாமனார் வீட்டில் கேது அமர்ந்திருந்தாலோ, மாரகஸ்தானமான நான்கு ஒன்பதாம் வீடுகளில் கேது அமர்ந்திருந்தாலோ தான் மாமனாருக்கு கண்டத்தை ஏற்படுத்தும். மற்றபடி மூல நட்சத்திரத்தால் மாமனாருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது.